மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, 2 ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது. 2 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் நிலம் கிடைத்தவுடன் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு.
இடம் வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் அமைக்கிறது எப்போன்னு தெரிஞ்சால் மட்டும் போதும், ரெடியாக இருக்குது.
ஏற்காடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில துணை மின் நிலையம் கோரி சட்டப்பேரவையில பேசிய அதிமுக MLA Chitra அவர்கள் வந்துட்டு இடம் எல்லாம் தயாராயிருக்கு, முதல்ல வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு அமைச்சர் Senthil Balaji அவர்கள் பேசிட்டு இருக்கும் போது முகத்தில் அடிப்பது போல் பதிலடி கொடுத்திருக்கிற விஷயம்தான் வைரலாகி வந்துட்டு இருக்கு.
வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி எனது ஏற்காடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏற்காடு பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்க அரசு முன்வருமான் என்று கேட்டிருந்தேன். அமைச்சர் அவர் இனி எப்போது அமைப்பார் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
2 ஏக்கர் நிலம் தேவைப்படுகிறது. 2 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் நிலம் கிடைத்தவுடன் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு
இடம் வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் அமைக்கிறது எப்போன்னு தெரிஞ்சால் மட்டும் போதும், ரெடியாக இருக்குது.
தெரிவித்துக். இடம் அங்கே ரெடியாக இருக்குது. ஆனால் அது மின்துறையினுடைய பெயருக்கு வகை மாற்றம் செய்யப்பட வேண்டும். அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம், அரசு நிலம், அது மின்துறைக்கு வகை மாற்றம் செய்யப்பட வேண்டும். அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. விரைவில் அந்த வகை மாற்றம் செய்யப்பட்டவுடன் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு டெண்டர் முடிந்த பிறகு அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு.